ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் ஐம்பது, இறுதி அத்தியாயம். பாக்கியாவின் பதினாறாம் நாள் காரியம் நன்றாக முடிந்தது. ஆதித்யா நிதிஷ் கூட நன்றாக பேசி பழகினான். ஆஷா பக்கம் திரும்பலை. அவன் அவளும் அப்படித்தான். கதிரவனை தேற்றுவதுதான் சிரமமாக இருந்தது. இத்தனை நாள் எங்கே இருக்காங்க என்று தெரியாம தவிச்சேன். தெரிஞ்சப்ப என்னை விட்டுட்டு போயிட்டாங்க என்று வருந்தினான். ஆதித்யா ஆராவையும் கயலையும் அழைத்து கொண்டு கிளம்பினான். சீராளன் மகள் இரண்டு உயிராக இருக்கும்போது தனியாக விட்டு செல்லக்கூடாது என்று அங்கேயே தங்கிவிட்டார். சொந்த ஊரிலும் பாக்கியா இறந்தது அனைவருக்கும் தெரியும், சொல்லிவிட்டார். சீராளன் துக்கம் நடந்த வீட்டில் நல்ல காரியம் ஒன்று பண்ணணும் என்பார்கள். சீராளன் ஒன்பதாவது மாதம் மகளுக்கு சொந்த பந்தங்களை கூட்டி வளைகாப்பு செய்தார். ஊரில் இருந்து சுப்பு வீட்டார் இன்னும் சில நண்பர்கள் வந்தார்கள். ஆதித்யா வரலை. கயலும் ஆராவும் வந்து இருந்து பொறுப்பாக எல்லாவற்றையும் செய்தார்கள். கதிரவன் பாக்கியா இறந்த பின் வெளிநாடு செல்லும் முன் சீராளன் அவனுக்காக வாங்கிய பங்களாவில் வாட்ச்மேன், தோட்டக்காரன், சமையல்காரன் முதல் வீட்டு வேலை செய்ய அனைத்திற்கும் ஆள் ஏற்பாடு பண்ணி வீட்டை தயார் செய்துவிட்டுத்தான் வெளிநாடு சென்றான். சீராளன் மகளுக்கு வைர வளையல் போட்டு தடபுடலாக சீர் செய்தார். கதிரவன் வர முடியலை. தன் தங்கைக்கு வைர நெக்லஸ் பரிசளித்தான். ஒரு வருடம் முடிந்து விட்டது. பாக்கியாவிற்கு முதல் வருட நினைவு அஞ்சலி கதிரவன் வந்து திதி கொடுத்தான். ஜெயாவிற்கு என்ன முறைகள் செய்தானோ அனைத்தும் பாக்கியாவிற்கு செய்தான். அடுத்த ஒரு மாதத்தில் சீராளன் சென்று ஆதித்யாவிடம் தன் உறவினர்களுடன் ஆராவை பெண் கேட்டார். அப்பாடி, இப்பவாவது அப்பாவுக்கும் மகனுக்கும் என் தங்கை ஞாபகம் வந்ததே என்றுதான் நினைத்தான் ஆதித்யா. பெண் பார்க்கும் படலம், நிச்சயதார்த்தம் என்று எதுவும் வேண்டாம் என்று நேரடியாக திருமண தேதி குறித்தார்கள் பெரியவர்கள். பெரியவர்கள் இல்லை என்பதால் மாப்பிள்ளை வீட்டில் எனவே கதிரவனை மாப்பிள்ளை வீட்டில் கதிரவனின் இரண்டு தங்கைகளும் அவனை பாடாய்படுத்தினார்கள். அவனால் சமாளிக்க முடியலை. கதிரவன் ஆராவிடம்தான் சரணடைந்தான். ஆராதான் இருவரையும் பேசி பேசி சமாளித்தாள். ஆதித்யா கூட, நம்ம வீட்டில் இவ்வளவு இவ்வளவு பெரிய பொறுப்பு உனக்கு இருக்கும்போது நீ ஏன் அங்கே போய் பம்பிழுக்கிற என்றான். பாபா, இந்த விஷயத்துல தலையிடாதீங்க, நான் அவன் தங்கச்சி, என்னோட உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன் என்றாள். இதே கதைதான் மும்பையிலும். தன்னுடைய பத்து மாத பெண் குழந்தையை தூக்கி கொண்டு ஆஷா மும்பைக்கும் ஹைதராபாத்துக்கும் பறந்தாள். எதுக்கு இவ்வளவு பாடு, உள்ளூர்ல இருக்கிற கயல் செய்யட்டுமே என்று நிதிஷ் சொன்னதற்கு, ஏன் எனக்கு அவன் அண்ணன் இல்லையா, நான் மட்டும் குறைவா என்று ஆரம்பித்து விட, இல்லை தாயே என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டான். உன் பாடு உன் அண்ணன் பாடு என்று. சீராளனுக்கு மிகப்பெரிய மனக்குறை, தன் இரு பெண்களுக்கும் ஊர் மெச்ச திருமணம் பண்ண முடியலையே என்று. அந்த குறையை போக்கத்தான் எங்கள் முறைப்படி திருமணம் மாப்பிள்ளை வீட்டார் நான் மாப்பிள்ளை வீட்டார்தான் மாப்பிள்ளை வீட்டில் நடத்தணும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த ஊரில் மிகப்பெரிய ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் குரூப் மற்றும் உறவினர்களை இணைத்து ஏற்பாடு செய்தார். ஆதித்யாவிற்கு இது பிடிக்கலை. என் வீட்டிலும் என் கல்யாணம் யாருக்குமே தெரியாமத்தானே நடந்துச்சு, ஏ என் தங்கைக்கு என் தங்கைக்காவது ஊர் மெச்ச கல்யாணம் கிராண்டாக நடக்கணும் என்றான். ஆனால் இம்முறை கயல் அப்பா சொல்றபடிதான் நடக்கணும் என்று பிடிவாதம் பிடித்தாள். ஆதித்யாவும் விட்டு கொடுத்தான். கயலுக்கு தன் சொந்த ஊர் எப்படி இருக்கும் என்று பார்க்க ஆசை. அண்ணன் கல்யாணத்தை சாக்கா வச்சு போ போனாத்தானே போனாத்தானே ஆச்சு. அதுதான். ஆரா ஆதித்யாவுடன் தன் ஊரை நோக்கி கிளம்பினாள். ஆஷாவும் தன் கணவன் குழந்தையுடன் முதன் முதலாக தன் சொந்த ஊர் நோக்கி பயணம் செய்தாள். சீராளனுக்கு இருபது வயது குறைந்த மாதிரி ஓடி ஆடி வேலை செய்தார். திருமணத்திற்கு இரண்டு நாள் முன்பு வந்து இறங்கிய தன் இரண்டு மகள்களையும் ஆரத்தி சுற்றி வரவேற்றார். அவ்வளவு பெரிய மாளிகை மாதிரி வீட்டை பார்த்த ஆதித்யா மாமாவின் பல வருட கனவு போல இந்த வீடு என்று நினைத்து கொண்டான். உண்மையும் அதுதானே. ஆதித்யா கயல் ஆதித்யா கயல் அவர்கள் பகுதிக்கு அனுப்பி வைத்தார். பெரிய வீடு மாதிரி சகல வசதிகளும் இருந்தது. அவர்கள் பகுதி ஆதித்யாவின் டேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் இருந்தது. பரவாயில்லை, மாமா பார்த்து பார்த்து நமக்காக கட்டி இருக்கார் என்றான் ஆதித்யா. ஆஷாவும் கண் கலங்க தன்னுடைய பகுதியை தான் பார்த்திருந்தாள். கயல் ஆஷா இருவரின் பகுதியும் ஒரே மாதிரி தான். ஆனால் இன்டீரியர் அவரவருக்கு பிடித்த மாதிரி இருந்தது. ஆஷாவின் சிறுவயது புகைப்படங்கள் ஆங்காங்கே அழகாக மாட்டப்பட்டிருந்தது. கதிரவனின் பகுதி தனியாக இரண்டாவது மாடியில் இருந்தது. கீழ்த்தளத்தில் விருந்தினர் அறைகள், சமையல் அறை, சீராளன் அறை, பெரிய ஹால் என்று இருந்தது. பக்கத்தில் இருந்த நாலைந்து பழைய வீடுகளை சீராளன் முன்பே வாங்கி போட்டிருந்தார். அவற்றை இடித்து வீட்டுடன் சேர்த்து பெரிய காம்பவுண்ட் சுவர் எழுப்பி இருந்தார். அந்த பகுதியில்தான் மணமேடை செட் போடப்பட்டு இருந்தது. அதை அடுத்து நவநாகரிகமான சமையல் கூடம் தற்காலிகமாக அமைக்கப்பட்டு இன்று முதல் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி விருந்து ஏற்பாடு பண்ணி இருந்தார். வீடு பூரா ஊர் சனம். ஆத்தா கயலு கயலு வந்திருக்காளாமே என்று குழுமிய கூட்டம் குழுமம் கூட்டம் குழுமிவிட சீராளன் கயலை கூட்டி வந்து அவர்களை அறிமுகப்படுத்தினார். அவளுக்கு யாரையுமே தெரியலை. தற்போது கற்று கற்றுக்கொண்ட நாகரிகப்படி ஹாய் என்றாள். என்னடி கயலு, யாரோ மாதிரி பேசுகிற என்றாள் கவிதா.
இவ தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு என்றார் சீராளன். ஓ சாரி, எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை என்றாள். ஆதித்யாவிற்கு தான் பக்பக்கென்று இருந்தது. பழைய இடங்கள், உறவுகள், தோழிகளை பார்த்ததும் கயலுக்கு பழைய ஞாபகம் வந்துவிடுமோ என்று பயம் இருந்தது. ஆஷாவை பெரிதாக யாரும் கண்டுக்கலை. அதை பார்த்த கதிரவன் கயலிடம் ஜாடை காட்ட கயல் ஆஷாவை இழுத்து வைத்து, இவ தான் என் அக்கா ஆஷா, இந்த குட்டி தேவதை தான் எங்கள் வீட்டு முதல் வாரிசு என்றாள் கயல். அதை அதை விட முக்கியமா அத்தான், என்னோட அத்தான் பாருங்க என்று கூப்பிட இந்திய ஹிந்தி ஹீரோ மாதிரி நிதிஷ் வர, ஓ இவர்தான் உன் புருஷனா என்று அவர்கள் கேட்க ஆதித்யா விருட்டென்று கயலின் தோளில் கை போட்டு, இவ எம் பொண்டாட்டி என்றான். ம் ம் நீங்களும் தொற மாதிரி தான் இருக்கீங்க என்றார்கள். விடுங்க பாவா, நான் அத்தனை அறிமுகம் செய்யணும் என்றாள் கயல். அதை கேட்ட ஆஷா, இவர்தான் என் கணவர் என்றாள். ம் சீராளன் ரெண்டு மகளுக்கும் பெரிய இடமா தான் பார்த்து ராசா மாதிரி தான் மாப்பிள்ளை குட்டி இருக்கிறான் என்றார்கள் பெரியவர்கள். ராஜதுரையும் கமலாவும் வந்து பேசினார்கள். கயலும் ஆராவும் தனியாக இருக்கும்போது, நீ பெரிய நீ பெரிய இவளா, நான் தான் பெரிய இவ என்று சண்டை போட்டாலும் நாலு பேர் வெளியாட்கள் முன்னாடி ரொம்ப பவுசா சீராளன் மகள்கள் என்று பவுசு காட்டி நடந்து கொண்டார்கள். அவர்களை ஆதித்யா ஆச்சரியமாக பார்த்தான். நிதிஷ் கயலின் தோள்மேல் கை போட்டு, என்ன கொழுந்தியா என்றான் பாசமாக. அவன் ஒற்றை பிள்ளையாய் பிறந்தவன், கூட பிறந்தவர்கள் இல்லை. எனவே விலகி நிற்கும் ஆதித்யாவிடம் கூட சகோதர பாசத்தை காட்டினான். சீராளன் குடும்பத்தில் அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய திறமையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் கொண்டவர்கள் ஆராவும் நிதிஷும் தான். அந்த ஊரில் இதுவரை இப்படி ஒரு திருமணம் நடந்ததே இல்லை என்னும் அளவு, ஊர் மெச்சும் அளவு கோலாகலமாக நடந்தது. உறவினர்கள் புடைசூழ கதிரவன் ஆரா கழுத்தில் தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டான். விருந்து பிரமாதமாக இருந்தது. ஹைதராபாத்தில் இருந்து நெருங்கிய உறவுகள் இருபத்தி ஐந்து பேர் பக்கத்து டவுனில் இருக்கும் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தார்கள். ஆதித்யா தான் அவர்களை வரவேற்று சீராளனுடன் சேர்ந்து விருந்து விருந்து உபசரித்தான். அவ்வளவு பெரிய வீடு, திருப்தியான கல்யாணம். உறவினர்களும் சந்தோஷப்பட்டார்கள். பொண்ணு மாப்பிள்ளை வீட்டிற்கு வரும்போது கயலும் ஆஷாவும் சேர்ந்து ஆரத்தி சுற்றினார்கள். கதிரவன் இரண்டு தங்கைகளுக்கும் ஒரே மாதிரி வைர ஆரம் பரிசு கொடுத்தான். ஆஷாவிற்கு இப்போது மனம் நிம்மதியானது. ஒரு காலத்தில் வைர நகைக்கு ஆசைப்பட்டவள்தான். ஆனால் இன்று அண்ணனும் கயலும் இந்த ஊராரும் தன்னை ஏற்றுக்கொண்டதே இந்த பரிசில் தெரிந்தது. கதிரவன் தன் திருமணத்திற்கு இரு தங்கைகளுக்கும் ஒரே மாதிரி தான் பட்டுச்சேலை எடுத்தான். மாப்பிள்ளைகளுக்கும் அப்படித்தான். ஒரு துளி கூட வேற்றுமையாக அவன் நினைக்கலை. ஆராவும் அப்படித்தான். அவளின் அவளின் உரிமை ஊஞ்சலாடியதாக நினைத்தாள். ஆனால் அப்படி இல்லை. உரிமை என்பது நாமாக எடுத்துக்கொள்வது இல்லை, உறவுகள் கொடுப்பது. அன்று இரவு ஆராவை மேக்கப் பண்ணி அனுப்ப அவளோ கயலை மேக்கப் போடாமல் ஆனால் எளிமையாக அலங்காரம் செய்ய, இவளுக்கு எதுக்கு என்று ஆஷா கேட்க, அண்ணா என் கல்யாணம் நடக்கலைன்னு இத்தனை நாள் விலகி இருந்தார். இவளுக்கு அந்த அளவு விவரம் தெரியலை, அதனால் ரெண்டு வருடம் விலகி இருந்தாங்க. அண்ணா இனி இருக்க மாட்டாரு என்றாள் ஆரா குறும்பாக. இவளுக்கு இந்த அளவு கூடவா விவரம் தெரியாது என்று ஆஷா ஆச்சரியமாக கேட்க, பழைய கயலுக்கு தெரிந்திருக்கலாம், இந்த கயலுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போ உன் அண்ணன்பாடு அம்பேல்தான் என்றாள் ஆஷா குறும்பாக. என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஏதோ பேசுறீங்க என்று கயல் கேட்க, ஒன்றும் இல்லை என்று ஆஷா இருவரையும் அவரவர் அறைக்குள் விட்டு சென்றாள். அறைக்குள் சென்ற ஆராவை தூக்கி கொண்டு மெத்தையில் போட்ட கதிரவன் நிலவை மறைக்கும் மேகமாய் அவள் மேல் படர பரவி படர, ஐயோ அத்தான் பேசிட்டு இன் ஏய் இன்னும் என்னடி பேசுறது? ஆமாம் வருஷ கணக்கா வருஷ கருக்கு கணக்கா ஒருத்தனை காய போட்டிருக்க என்றவன் அதற்கு மேல் அவள் ஆரஞ்சு சுளை இதழ்களை தன் முரட்டு இதழ்களால் கவ்விக்கொண்டான். ஆரா முழு மனதோடு அவனுள் ஒன்றினாள். அவளுக்கும் கதிரவனுக்கும் இடையே ஊஞ்சலாடிய மனைவி என்ற உரிமை நிலையானது. ஆதித்யா அந்த பெரிய கிங் சைஸ் மெத்தையில் தன்னவளுக்காக காத்திருந்தான். வச வசுந்தராதேவி இவனை காத்திருந்து பழி வாங்கினாள். ஆமாம், விவரம் தெரியாத கயலிடம் ஆதித்யாவின் ஒன் நைட் ஸ்டே பற்றி சொல்லிவிட்டாள். ஆனால் என்ன ஏது என்று கயலுக்கு அது புரியலை. ஆனால் கயலிடம் சொல்லி ஆனால் கயலிடம் சொல்லிவிட்டேனே என்று அவள் அவனிடம் கெத்தாக சொல்லிக்கொண்டாள். அவனிடம் முறைப்பு காட்டிவிட்டு போக கயல் வழக்கம் போல கணவனிடம்தான் தஞ்சமடைந்தாள். ஒன் நைட் ஸ்டே அப்படின்னா என்ன என்று கேட்க அவன், அவள் வீட்டார் அவளை தனக்கு கட்டி வைக்க பார்த்தார்கள், நான் ஒத்துக்கலை, அதுதான் ஏதோ புரியாம பேசிட்டு போறா விடு என்றான். அவ்வளவுதான். அவளை பொறுத்தவரை அவள் பாபா சொன்னால் ஆமா என்று கேட்டுக்கொள்வாள். அதையும் மீறி அவள் சந்தேகம் கேட்டால் அவனுக்கு அவளை சமாளிக்க தெரியும். மெல்ல அவளை முதன் முதலா தொட்டு அணைத்து முத்தம் கொடுத்தான். அவ்வளவுதான்.
அவன் மனைவி, பாவா நல்லா இருக்கு என்றாள். அவன் அவளுக்கு காதல் பாடம் படித்தான். அதை கேட்டு அவள் உடல் நடுங்கினாள். பாவா, எனக்கு என்னென்னமோ தோணுது, அச்சோ அடி வயிற்றுல என்னமோ பண்ணுது என்று அவள் புரியாமல் தவிக்க அவன் முத்தங்களாலும் மோகத்தாலும் அவளை அவளை அவளுக்குள் இருக்கும் இன்பச் சுனைகளை அவளுக்கு அறிமுகப்படுத்தினான். மெல்ல மெல்ல அவளும் கற்றுக்கொண்டு தன் கணவனின் கை அணைப்பில் அடங்கி போனாள். ஆதித்யாவின் கோட் கோட்டை தாண்டி யாரும் அவளை நெருங்க முடியாது. அவளும் அவனை தாண்டி போக நினைக்கலை. அவர்கள் ஊன் அவர்கள் ஊஞ்சலில் அவர்களின் தாம்பத்தியம் அரங்கேறியது. மூன்று ஜோடிகளும் நிறைவாக அவரவர் துணைகளோடு வாழ சீராளன் தன் அறையில் இரு மனைவிகளின் படத்தின் முன் நின்று, நம்ம பிள்ளைகள் சந்தோஷமா வாழ்ந்து நம்மளோட அடுத்த சந்ததிகள் வளரணும், உங்க ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கணும் என்று வேண்டினார். வாழ்க வளமுடன். நன்றி சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி. நன்றி.